ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூராவுடைய சிறப்பம்சங்கள், சிறப்புகள், அதை பற்றி உண்டான சில முக்கிய தகவல்களை சென்ற வாரம் நாம் பார்த்தோம். இந்த ரெண்டு சூறாவுமே பொதுவாக பாதுகாப்பான ஒரு சூறா. எல்லாவித ஆபத்துகளிலிருந்து அல்லாஹிடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு சூறா. உடல் ரீதியான ஆபத்துகள், ரூஹு மன ரீதியான ஆபத்துகள், அதை தான் ரூஹுன்னு சொல்கிறோம். ரெண்டுத்துக்குமே பாதுகாப்பு இந்த ரெண்டு சூறாவில் இருக்குது. இந்த ரெண்டு சூறாவினுடைய வளமை நம்மகிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவே நமக்கு போதுமானது. எக்ஸ்ட்ரா சூரத்துல் இஹ்லாஸ், குல்ஹுல்லா சூறாவை சேர்த்துக்கணும். இந்த மூணு சூறாவையும் தினமும் காலையில் மாலையில் மூணு மூணு தடவை ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். அது அல்லாமல் இரவுகளில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மூன்று சூறாக்களையும் மூன்று தடவை ஓதிவிட்டு இரு கைகளில் ஊதி உடம்பு முழுவதும் தடவிக்கும். இது நபியனுடைய வழக்கம். இப்படி செய்கிறதுனால உடல் ரீதியான ஆன்மா ரீதியான பாதுகாப்பு இருக்கு. எல்லாவித பாதுகாப்பும் அல்லாஹ் இந்த சூறாவில் வச்சிருக்கான். போன வாரமே சொன்னோம், பாதுகாப்புக்கு என்னென்ன துவாக்களை சூறாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்களோ, எப்போ இந்த ரெண்டு சூறா இறங்குச்சோ அப்பவே எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இந்த ரெண்டு சூறாவினுடைய வளமையை தன் வாழ்க்கையாக ஆக்கிக்கிட்டாங்க. சஹாபாக்களுக்கு அதை தான் நபி அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல் நபியே சொல்லுங்க, அஊது பி ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக். இந்த தர்ஜுமாவெல்லாம் எடுத்து படிங்க. தொழுகையில அதிகமாக இந்த சூறாக்களை ஓதுங்க. நிறைய சூறாக்கள் மனப்பாடம் இல்லாத மக்கள், இனிமேலும் நம்மளால மனப்பாடம் செய்ய முடியாது வயசாயிடுச்சுங்கிறவங்களாம் இந்த சூறாவை அதிகமாக ஓதுங்க தொழுகையில. ஒன்று நஃபிலான தொழுகையில் 10 தடவை கூட ஓதலாம், தப்பு இல்லை. 15 தடவை கூட ஓதலாம். நீண்ட நேரம் நீண்ட தொழுன்னு ஆசைப்பட்டோம்னா இரவு நேரங்களில் இந்த சூறாக்களை 10 10 தடவை 15 ஏதாவது ஒரு கணக்கு வச்சு ஓதுங்க. இப்படி ஓதுறதை கொண்டு பலன் யாருன்னா நமக்கு தான்.
அல்லாஹ் எப்படி சொல்றான் நபியை பார்த்து, அஊது பிரப்பில் ஃபலக். ஃபலக்குங்கிறது விடியற காலை, அந்த ஃபஜ்ருடைய நேரம் இருக்குதா இல்லையா? இந்த நேரம் எவ்வளோ அல்லாஹ்வுடைய தன்மைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே என்ன அல்லாஹ் சொல்றான்னா நுணுக்கங்களை தான் நம்ம பார்க்கணும். பிரப்பில் ஃபலக், விடியற் காலை இரட்சகனை கொண்டு பாதுகாப்பு தேடுங்கிறான். தேடுன்னு சொல்லி அல்லாஹ் நபிக்கு சொல்றான். எவ்வளோ இருக்குல்ல, அதையும் அல்லாஹ் விடியற் காலையை வந்து இங்கே டச் பண்றான். ஏன் அதை மட்டும் இங்கே குறிப்பா இதை சொல்லி கேளுங்க அப்படி ஏன் சொல்றான் அப்படின்னா, உலமாக்கள் எழுதுறாங்க, பொதுவாக ஆபத்துகள்ங்கிறது இரவுகளில் தான் வரணும். இந்த அதுவும் அன்டைம், இந்த 2 மணி 1 மணி, இந்த நடு நிசின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாம் அப்படியே சாந்தமாக இருக்கக்கூடிய அந்த நேரம் சயாத்தீன்களும் ஜின்களும் வேட்டையாடக்கூடிய நேரம் இதுதான். அதனால தான் நம்ம பொதுவாக வெளியில் தனியாக போனால் யாரும் பின்னாடி வரா மாதிரி தெரிகிறது. பாத்ரூமுக்கு ஜமாத்தெல்லாம் போகும்போது கூட சொல்லுவாங்க, பாத்ரூமுக்கு போகணும்னு சொன்னால் நீ மட்டும் தனியாக போகக்கூடாது, ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணுன்ட்டு. இதெல்லாம் ஏன் சொல்லப்படுதுன்னா இதுக்கு தான். திடீர்னு மரத்தில் ஜின்னை பார்த்தா என்ன ஒன்று உட்காந்துருக்கு, பயந்துக்கிட்டு உட்கார்றது. இந்த கோயில்களில் வந்து சாமியுடைய அந்த பாட்டுக்கெல்லாம் பாருங்கள், நைட்டில் தான் ஓடிட்டு இருக்கோம். அது ஓடுதுங்கிறதுக்காக வேண்டி தொல்லையாக இருந்தாலுமே வாயை பொத்திக்கல. அது ஏதாவது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. ஏன்னா அதெல்லாம் கெட்ட ஜின்கள். இந்த சாமி ஆடுறது இதெல்லாம் என்னன்னு சொன்னால் பொய் இல்லை, உண்மைதான். ஆனால் என்ன விஷயம் ஏன்னா கெட்ட ஜின்கள். சாமி அப்படிலாம் இல்லை. எப்படி நம்ம நல்லவங்களும் இருக்கிறோமோ கெட்டவங்களும் இருக்கிறாங்க மனிதர்களில், அதேமாரி ஜின்களை நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இங்கெல்லாம் பள்ளியாச இதுமாரி இடங்கள்லாம் பார்த்தா சாலிகான ஜின்கள் இருக்கும். அவங்கள நம்மளை மாரி தொழுவாங்க, அவங்களுக்கு சரியத்து இருக்குது, அவங்களே நல்லவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அமீர்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இமாமுன்னு இருக்கிறாங்க. நம்மள மாரியே தான் அவங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது, அவ்வளோதான். இதுதான் விஷயம். ஜின்னை பற்றி தெரிஞ்சிக்க ஆசைப்படுறது, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறது, அது ஓதுனா ஜின்னு சொல்ல ஓதுனா ஜின்னு வந்து அடிச்சிடும்னு நினைக்கிறது, இதெல்லாம் தேவையில்லை. அவங்க சாப்பிட்டுக்கே நம்ம போக வேணாம், அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். சில நல்லடியாளர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான் ஜின்களை, அது அவனுடைய ஃபழ்ல். சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வரும். சில ஜின்கள் வந்து தானாக கூட்டாளி ஆகிறதுக்கு முயற்சி செய்வாங்க. நீ ரொம்ப நல்லவனா இருக்கப்பா, நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன். அதில் சில பேர் வில போகும்போது தான் ரூட்டு மாறிடும். ஏன்னா ஜின்களை வச்சு நிறைய விஷயம் பயன்படுத்திக்கலாம், அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்துருக்கான். சில பேர் தானாக வரும் பொழுது அந்த நிலை, இது ஒரு சோதனை தான். அல்லாஹ் நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனை. அவங்க நமக்கு பல விஷயங்களை ஒரு உதவியாக இருப்பாங்க ஜின்கள்.
ஒரு ஆளுக்கு சூனியம் வைக்கப்பட்டுருச்சுன்னா எவன் சூனியம் வச்சா கண்டுபிடிச்சிடலாம் ஜின்னை வச்சு. இந்த ஓதி பார்க்கறது இருக்கு, அவங்களாம் எப்போ உட்காருவாங்கன்னா இந்த 12 மணிக்கு மேலே தான் உட்காருவாங்க. உட்காந்தா தான் அவங்களுக்கு இந்த ஓதி பார்க்கும் பொழுது இவனுக்கு என்ன பிரச்சனை, எதனால் பிரச்சனை, எப்படி வந்துச்சு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். அல்ல அந்த வசத்தை, அந்த இல்மை, அந்த தன்மையை அல்ல ஜின்கள் கொடுத்துருக்கான். அதனால் தான் ஓதி பார்க்கறதுக்காண்டி சில அஜித்துமார்கள்ட்ட போகிறாங்க. அதை சில பேர் மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க, சில பேர் நல்வழிப்படுத்திப்பாங்க. அது தீய வழியில் போகும்பொழுது கடைசியில் ஜின்னே அதுக்கு ஆபத்தாயிடும் அந்த மனுஷனுக்கு. அது நமக்கு தேவையில்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, சில விஷயங்கள் இருக்குது, அதை கண்டு காணாமல் அப்படி விட்டுட்டு போயிட்டே இருக்குது. போட்டு ரொம்ப ஆய்வு செய்யறன்ற பேரில் மூளை குழம்பி போயிடக்கூடாது வாழ்க்கையில். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோன்னா, பெண்கள்கிட்ட உள்ள பலகீனம் இது. அது பின்னாடி நம்ம சொல்கிறோம். இப்போ எது அல்லாஹ் சொல்கிறான்னா, பி ரப்பில் ஃபலக், அந்த அதிகாலை நேரம் சாந்தமான நேரம். ஃபஜ்ருக்கு வரமா இல்லையா, அந்த அதிகாலை நேரம் தென்றல் காற்றை வீசக்கூடிய நேரம். அந்த அதிகாலை நேர காற்றை சுவாசிப்பவருக்கு உடல் சம்பந்தமான அதிக நோய் ஏற்படாது, அல்ல ஆரோக்கியத்தை தான் கொடுப்பான். அதனால தான் தஹஜ்ஜுது எழக்கூடிய அந்த பாக்கியம் உள்ளவர்களுக்கு மேக்சிமம் நோய்ங்கிறதே வராது. இன்னைக்கு வீட்டில் அடைச்சிக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு தொழுவுறோம், ஆனால் பொதுவாக வெளியில் வந்து சும்மா ஒரு லைட்டாக சுவாசிக்கணும். இன்னைக்கு அநேகமான இந்துக்களுடைய வீடை பார்த்தீங்கன்னா 4 மணி, ஒரு 3:30, ஒரு 4:30 மணி இந்த கொல்லமலை சைடெலாம் போய் பாருங்க, ரெண்டு கதவையும் திறந்து வச்சுக்கிட்டு வாசலில் கோலம் போட்டிருப்பாங்க. ஏன்னா லட்சுமி வரும்ட்டு. லட்சுமின்னு சொன்னால் நம்ம பாஷையில் பரக்கத்து, அவங்க பாஷையில் அதான் பரக்கத்து வரும்ன்ட்டு அதிகாலை நேரத்தை ரெண்டு கதவையும் திறந்து வச்சுப்பாங்க. நம்ம வீடு நம்ம சமுதாயம் 8 மணி வரைக்கும் கதவு அடைஞ்சு தான் கிடக்கும். ஜஸ்ட் அந்த ஃபஜ்ர் நேரமாவது அந்த கேட்டை பூட்டி வச்சாலும் சரி, பாதுகாப்பு பயமாக இருக்கா, கேட்டை பூட்டி வச்சுட்டு கதவையாவது திறந்து வைங்க, பரக்கத்து கிடைக்கும். அதிகாலை நேரங்கிறது பரக்கத்து. அதிகாலை நேரத்தில் நீங்கள் வியாபாரம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு குரானை ஓதுறதா இருந்தாலும் சரி, திக்ரு செய்கிறதா இருந்தாலும் சரி, அந்த இஸ்ராக் வரைக்கும் செஞ்சு பாருங்களேன் அந்த அமலை. அந்த நாள் ஃபுல்லாக எவ்வளோ நேரம் அமல் செஞ்ச மாதிரி தெரியும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே ஒரே சந்தோஷமாக தான் இருக்கும். அதனால தான் காலையிலே கடை திறக்கணும், பெரிய பாக்கியம். சுபு தொழுதுட்டு கடையை திறந்தீங்கன்னா அதில் 10 ரூபா வருமானம் வந்தாலும் பரவாயில்ல, 10,000 வந்தாலும் பரவாயில்ல, பெரிய பரக்கத்து. இன்னைக்கு நம்ம ஊர்ல எத்தனை கடை இருக்குது? எண்ணி பார்க்குற அளவுக்கு 4 கடை, தீன் மளிகை, இந்த கீழத்தோல ஒரு கடை, ஒரு 4-5 கடை தான் திறந்து வச்சிருக்கிறாங்க. உண்மையில அவங்க வாழ்க்கையில பரக்கத்தை பார்க்குறாங்க. ஏன் தெரியுமா? அதிகாலை நேரம் பரக்கத்தை தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான ஒரு துவா செஞ்சுட்டாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா, என் சமூகத்துக்கு அதிகாலை நேரத்தில் பரக்கத் செய். முஸ்லீமுக்குன்னு சொல்லலை, யகூதிக்கு மட்டும் சொல்லலை, டோட்டலா என் உம்மத்துல யாரா இருந்தாலும் சரி அதிகாலை நேரத்தை பயன்படுத்துபவன் பாக்கியசாலியாக ஆகிவிடுவான், பணக்காரனாக ஆகிவிடுவான். அதனால வியாபாரம் ஓடுதோ இல்லையோ கடையை திறந்துட்டு உட்காந்துக்கணும், அதுல பெரிய பரக்கத்து இருக்கு. அப்ப இரவுகள்ல தான் ஆபத்து அதிகமா. இந்த பூச்சி, பாம்பு, தேளு, பூரா, இது விஷ ஜந்துக்கள் வெளியாகக்கூடிய நேரம்லாம் இரவு நேரம்தான். பகலில் போய் தஞ்சம் புகுந்துக்கும், மேக்சிமம் அதிகமாக வராது. இரவுகளில் தான் அதோடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் அல்லாஹு தஆலா அந்த இருள் சூழ்ந்த அந்த நேரங்களில் ஏற்படக்கூடிய தீங்கு என்பது மனுஷனுக்கு ஒரு பயத்தையே கொடுத்துருக்கக்கூடிய அந்த நேரம் அதிகாலை ஃபஜ்ர் நேரம் வந்து நம்ம மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடும். அல்ஹம்துலில்லாஹ் வெளிச்சம் வந்துருச்சுடா அப்படின்னு நம்ம மனசு ரொம்ப சாந்தமாயிடும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலை விடியற்காலை ரப்பை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, பாதுகாப்பு தருங்க. அடுத்து அல்லாஹ் சொன்னா மின் ஷர்ரி மா ஹலக், டோட்டலாக அவன் படைச்ச எல்லா படைப்புகளோட தீங்கை விட்டும் பாதுகாப்பு. வானம், பூமி, மலை, காடு, மாடு, ஆடு, என்னென்னலாம் அல்லாஹ் படைச்சிருக்கான் எல்லாமே வந்துருச்சு. மின் ஷர்ரி மா ஹலக், ஆதம் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து கியாமத்து வரைக்கும் எதை படைக்க போறான், இன்னும் என்னெல்லாம் வர இருக்குது. இந்த இன்டர்நெட் காலத்துல இன்னும் வர வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. எதெல்லாம் அல்லாஹ் படைச்சிருக்கானோ, படைக்க போறானோ, இனிமேல் படைக்க வேண்டியது இருக்குதோ, எல்லாம் படைக்கப்பட்டுடுச்சோ, அனைத்து தீங்கை விட்டும் பாதுகாப்பு தருன்னு சொல்லிட்டு மூணை மட்டும் அல்லாஹ் இங்கே எடுத்து காட்டுறான். மொத்தமாக வந்துருச்சு, அதுல இருந்து ஒரு மூணு இருள் பரவும் பொழுது, மின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப், இருள் பரவும் பொழுது, நஃபாசாத்தி ஃபில் உக்கத், சூனியக்கார பெண்மணிகள் அந்த முடிச்சிலை ஊதும் பொழுது, வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரர்கள் பொறாமைப்படும் பொழுது. அதுலேருந்து மூணு எடுத்து அல்லாஹ் சொல்றான். பொதுவாக வந்து தீங்கு இருக்குது, ஒன்று தானாக வரும், இன்னொன்று இன்னொரு பொருளின் மூலமாக வரும். ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ இருள் சூழும் பொழுது பொதுவாக மனுஷனுக்கு ஒரு 10 மணி வரைக்கும் தைரியமாக இருப்பான், 11 மணி வரைக்கும் தைரியமாக இருப்பான். அதுக்கு மேலே அவன் வெளியில் போகணும்னு சொன்னால் யாராலும் துணை இல்லாமல் தனியாக போக முடியாது. ஏன்னா அவன் அறியாமலே பயப்படலாம். இதெல்லாம் இருளான இந்த நேரம், படர்ந்து விரிந்து கிடக்கு, ஊரே தூங்குது 1 மணிக்கு. நம்ம தைரியமாக வெளியில் போயிட முடியுமா? ஒரு நாய் குலைச்சாலே பயந்துடும். ஏன்னா எல்லாமே இருள் தானே. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இருளினுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு கேளுங்க. அடுத்தது அல்லாஹ் சொல்றான் பெண்களினுடைய தீங்கு. இங்க அல்லாஹ் சொல்லும் போது பாருங்க, பெண்கள் அப்படிங்கிறான். ஏன்னா இந்த சூனியங்கிறது அதிகமாக ஏற்படக்கூடியது பெண்கள்கிட்ட தான். இந்த பெண்கள் தான் இந்த கெட்ட இந்த வேலையை செய்கிறது பெண்கள் தான். வலீத் இப்னு ஆசம்ங்கிறவன் ஒரு யகூதி, ஒரு முனாஃபிக்கு. அவன் தான் தன் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை ஏவி விட்டான், நபிக்கு வந்து நீ வந்து என்ன செய்யணும், சூனியம் வைக்கணுன்ட்டு. அவன் அத்தா சொன்னதுனால தான் அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் செஞ்சது இந்த வேலையை, நபிக்கு சூனியம் வச்சது. அதனால தான் உலமாக்கள் சொல்லுவாங்க, பொதுவாக இந்த சூனியம் ஏற்படுறது பெண்கள்கிட்ட தான். சூனியம் இருக்குதே, இது மார்க்கத்தில் ஹராம், ஷிர்கு, குஃபுர். அந்த நிலையில் அவன் மோத்தா போயிட்டானா ஈமான் இல்லாத நிலை தான்.
சிஹ்ருன்னு சொன்னால் அதாவது நல்லா இருக்கிறவனை வீணாக்குறது தான் சிஹ்ரு. நல்லா பாதுகாப்பு. அந்த சிஹ்ருலேருந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சூறாவை நம்ம ஓதும், பேணுதலாக ஓதும். அடுத்தது அல்லாஹ் சொல்லும் பொழுது கடைசி வார்த்தை வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரருடைய பொறாமையின் தீங்கு. ஃபர்ஸ்ட் சொன்னா இருள் பரவும் பொழுது, கடைசியா சொன்னா பொறாமைக்காரர்கள் பொறாமைப்பட்டார். இது நடந்தா இந்த தீங்கு விட்டு பாதுகாப்பு தேவை, இது நடந்தா இதை விட்டு பாதுகாப்பு தேவை. ஆனா நடுவுல ஒண்ணு இருக்குது, வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத். அங்கே வந்து ஷரத்து இல்லை, நிபந்தனை கிடையாது. ஏன்னா ஆமானது, பொதுவானது. எப்போ ஒருத்தவன் பொறாமப்படுவானோ நம் மீது, அப்பதான் அவன்கிட்ட பாதிப்பு நமக்கு வரும். அவன் பொறாமப்படலைன்னா அவன்கிட்ட பாதிப்பு வராது. பகல் நேரத்தில் நமக்கு பாதிப்பு இல்லை, அந்த இரவு நேரங்களை தான் சில நேரங்கள் நமக்கு பாதிப்பு இருக்கு. ஆனால் சூனியம்ங்கிறது ஒரு தடவை வச்சிட்டான்னு சொன்னால் அவனுக்கு மௌத்தா போகிற வரைக்கும், அதுலேருந்து விடுதலை ஆகிற வரைக்கும் பிரச்சனை தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் அந்த இடைஞ்சல் இருந்துச்சான். சூனியத்தினுடைய அந்த தாக்கம் நபி அவங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் உலக காரியம் எதுவாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு மறந்து போயிடும். நபிக்கு ஏதாவது சொல்லணும் டக்குன்னு மறந்து போயிடும். தீனுடைய காரியங்கள்ல நபி அவங்களுக்கு மறதி என்பது ஏற்படாது. ஒரு தடவை சூனியம் வைக்கப்பட்டுச்சுன்னா அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக கணவன் மனைவி பிரிக்கிறது, எல்லாம் பாதுகாப்பு. இன்னைக்கு அதேமாரி நம்மள எத்தனை பேர் இருக்கிறான், நம்மகிட்டே சொல்லியிருக்கிறான், கணவன் மனைவி நாங்கள் நல்லா தான் இருந்தோம், திடீர்னு எங்களுக்குள்ள சண்டை, பிரிஞ்சுட்டான், என் மனைவி வீட்டுக்கு போயிட்டான். அவர் ரொம்ப கவலையாக ஒரு நபர் சொன்னார், சூனியம் வச்சுட்டாங்க என் சொந்தக்காரங்களில், சொத்து அதிகமாக இருக்கா, சொத்தை புடுங்கிறதுக்கு சூனியத்தை வைக்குது. யார் சூனியம் வைப்பானோ அவனுக்கு ஈமானே இல்லைன்னு அர்த்தம். நல்லா பாதுகாப்பு. இந்த சிகரில் இருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேடுன்னு அதுக்கான ஒரு சூறா தான் இது. கணித்து குறித்தானவர்களே, அப்போ வாழ்க்கையில யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது. பொறாமங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா சுருக்கமாக ஒன்று சொல்லணும்னா, அல்லாஹ் கொடுத்ததை அவன்கிட்ட இருக்கக்கூடாது. எல்லாம் சில பேருக்கு செல்வாக்கை கொடுத்துருப்பான், சில பேருக்கு நல்ல பதவிகளை கொடுத்துருப்பான், சில பேருக்கு அல்லாஹ் நல்ல திறமையை கொடுத்துருப்பான். ஏதாவது ஒரு நேமத்து இருக்கும். அந்த நேமத்தை அவன்கிட்ட இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது. அல்லாஹ் எப்படி இருந்தா இன்னைக்கு பாரு எப்படி ஆயிட்டான் அப்படின்னு நினைக்கிறது. அல்லாட்டியே போரிடுவது தான் பொறாமை. இந்த உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு பாவம் நடந்ததுன்னு சொன்னா அது பொறாமையினால தான். ஹாபீலுக்கும் காபீலுக்கும் மத்தியில கொலை நடக்கப்பட்டதுக்கு காரணம் பொறாமை.
இன்னும் தாண்டி சொல்லணும்னா, வானத்தில் முதல் முதலாக ஒரு பாவம் ஏற்பட்டதுன்னு சொன்னா அது பொறாமையினால தான். இப்லீஸ் ஏன் அல்லாஹ் சஜிதா செய்ய மறுத்தான்? பொறாமை. ஹலக்தஹு மின் தீன் வ ஹலக்தனி மின் நார். என்ன யாரால என்ன எதால படைச்ச? நெருப்பு. ஆதம சுட்டு மண்ணு. அந்த பொறாமை வந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சஜிதா செய்ய மாட்டேன்னா அல்லாஹுடைய லானத்துக்கு சாபத்துக்கு காரணமாக வாய்க்கும். பொறாமை அவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு குணம். இன்னல் ஹசனா இன்னல் ஹசத, பொறாமை இருக்குதே, லயக்குலுல் ஹசனா கமா தக்குலு நாரல் ஹத்தபு. நெருப்பு எப்படி விறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திண்டு நல்லா வச்சோம், இவ்வளோ பெரிய விறகு தூக்கி வச்சோம், கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் சாம்பலாக போயிடுதோ, அதே மாதிரி பொறாமை இருக்கே நன்மையை தின்றுடும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால யாரை பார்த்து என்ன செய்யக்கூடாது, என்னோட அவன் நல்லா படிக்கிறான், என்னோட அவன் அதிகமாக மார்க் வாங்குறான், என்னோட அவன் அதிகமாக சம்பளம் வாங்குறான் அப்படிலாம் பொறாமப்படக்கூடாது. இப்போ தான் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு குழந்தை தங்கிடுச்சு, நான் 2 மாசமா 2 வருஷமா என் குழந்தை தங்குறேன், பொறாமப்படுறது அப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, யாரை பார்த்தா நினைக்கக்கூடாது. குறிப்பாக பெண்களும் சரி, இதில் எல்லாம் மாட்டிக்கிறது யாருன்னா பெண்கள் தான். அதனால தான் பெண்கள் பலகீனமானவர்கள். பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பு அல்ல ஆண்கள் கொடுத்துருக்கான். பெண்களுக்கு வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு பங்குன்னு சொன்னால் பெண்களை போன்ற பங்கு 2 பங்கு ஆண்களுக்கு. இதனால தான் அல்ல ஆண்களை உயர்த்தி பெண்கள் தாழ்த்தி பேசல. பெண்களும் உயர்ந்தவர்கள், ஆனால் அவங்க ஆணுக்கு கீழ் இருக்கும் பொழுது அவங்க உயர்ந்தவர்கள். அவங்க மேல ஆணு கீழே வந்துட்டா அவங்க தோத்துருவாங்க. இப்னு அபி துஜானா ரலியல்லாஹு ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது இயாதத்து சந்திப்பதற்காக நல்ல விசாரிப்பதற்கான சில சஹாபாக்கள் வராங்க. நோய்வாய்ப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்? முகம் வாடி போய் சாப்பிட முடியாம ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அப்படியே பல பலன்னு பிரகாசமாக நூறானியத்தான் இருக்கிறாங்க. வந்த சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படிடா இவ்வளோ அழகா இருக்கிறாங்க, இவ்வளோ பிரகாசமா இருக்கீங்களே, காரணம் என்ன? சஹாபாக்கள் வந்து இந்த நிலையிலே இப்படி இருக்கிறாரு, இதுக்கான காரணம் என்ன தெரிஞ்சுக்கணும், அதன் பிறகு நம்மளும் அமல் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு அந்த ஆசையில கேட்டாங்க. அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க வந்து நினைக்கிற மாதிரி என்கிட்ட எந்த ஒரு பெருசா என்ன நான் செய்வேனோ அந்த அமல் தான், தொழுகிறது, திக்ரு, குர்ஆன்னு சொன்னா என்ன அமல் ரெகுலராக இருக்கோ அதான் செய்வேன். அப்புறம் சொன்னாங்க, 2 விஷயத்த எப்போதுமே கவனத்தில் வச்சுப்பேன். ஒன்று, என் உள்ளத்துல யாரையும் பற்றியும் தவறான எண்ணத்தை கொண்டு வர மாட்டேன், எல்லாமே நல்லவங்க, அதில் கவனமாக இருப்பேன். யாரை பார்த்தாலும் இவன் மட்டமானவன் அப்படி இப்படின்னு நினைக்காம எல்லாமே நல்லவங்க சிறந்தவங்கன்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ரெண்டாவது, அல்லாஹ் யாருக்காவது ஒரு நேமத்தை கொடுத்து அவங்க சிறப்புப்படுத்திருந்தான்னு சொன்னால் அதை பார்த்து பொறாமப்பட மாட்டேன் நான். அல்லாஹ் அவனுக்கு இப்படி கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவனே தவிர பொறாமப்பட மாட்டேன். ஒரு நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், ஒரு கால் இதன் காரணமாக என்னுடைய முகம் வந்து பிரகாசத்துக்கு காரணமாக இருக்கலாம்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பார்க்கறேன். வாழ்க்கையில பொறாமப்படாதவரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் சொர்க்கவாசி. 3 நாள் சொன்னாங்க. நீண்ட ஒரு சம்பவம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சஹாபி என்னடா இப்படி சொல்றாங்க நபின்ட்டு அவர் பின்தொடர்ந்தே போறாங்க. பெருசா ஒரு அமல் செய்யல. காரணம் கேட்டா இந்த விஷயத்தை தான் சொன்னோம், யாரு மேலேயும் பொறாமப்பட மாட்டேன். இது பெரிய ஒரு அமல். உள்ளத்தை பரிசுத்தமா வச்சிருக்க சகோதரர்கள், யாரை பார்த்தும் பொறாமைப்படவே கூடாது. ஆனா அதே நேரத்துல அரபியில இன்னொரு வார்த்தை இருக்கு, அது ரீபுத்தா. அதாவது ஹசதுன்னு சொன்னா பொறாமை, இது மார்க்கத்துல ஹராமு. அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு வார்த்தை தான் அல்ல ரீபுத்தா அப்படின்னு சொன்னா, ஒருத்தவங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருக்கான், நோம்பு வருது, இல்லை மற்ற நாட்கள்ல ஏழைகளுக்கு அரிசி வாங்கி கொடுக்குறாரு, ஏழைகளுக்கு சோறு போடுறாரு, மாஷால்லா நல்ல தான தர்மம் செய்கிறாரு. இவரை பார்த்து இன்னொருத்தர் நினைக்கிறாரு, என்னடா இப்படி ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்குறாரு, இதுமாரி அல்லாஹ் எனக்கும் செல்வத்தை கொடுக்கும்டா, நானும் கொடுப்பேனே அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இது இருக்கு, இது பொறாமை இல்லை, இது வந்து கூடும், இது ஆகுமா மார்க்கத்துல கூடும். அப்படி நினைச்சாவது அவங்கள நன்மையை வாங்கிக்கணும். செய்யணுங்கிறது ரெண்டாவது, இப்படி நினைக்கிறோமா இல்லையா, இதுக்கு அல்லாஹ் கூலி கொடுத்துருவான். அதனால இந்த சூரா நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன, யாரின் மீதும் பொறாமைப்படக்கூடாது. அப்போ பொறாமைங்கிறது உலகத்துல நிகழும். ஒருத்தன் பொறாமைப்படுவதனால அவனா நமக்கு தாக்கம் ஏற்படும். அந்த பொறாமையின் காரணமாக தான் வலீத் இப்னு ஆசம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனி வைக்குமாறு தன் பெண்களை ஏவுனான், தன் பிள்ளைகளை ஏவுனான், வேற ஒண்ணுமே இல்லை. பொறாமையுடைய விபரீதம் சில நேரத்தில் அது கொலையில கூட போய் விட்டுடும். நல்லா பாதுகாக்க கணித்து குறித்தார்களே, அது பொறாமையுடைய விபரீதம் அது கண் திருஷ்டிகளாக நம்மளுடைய உடம்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால வாழ்க்கை நம்ம சிறப்பாக இருக்கணும், எல்லாவித ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு பெறணும், சைத்தான்களுடைய நப்சுகளுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு பெறணும்னு சொன்னால் இந்த சூறாவுடைய வளமை அமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு. பெண்களும் சரி, ஆண்களும் சரி, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே சரி, இந்த சூறா மனப்பாடம் செய்யாத ஆளே இருக்க மாட்டாங்க, யாரும் தெரியாமல் இருக்க மாட்டாங்க.
பேணுதலாக இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவான். இந்த சூறாவை யாராவது ஒருவர் கனவுல ஓதுற மாதிரி கண்டார் அப்படின்னு சொன்னால் அல்லாமா இப்னு சீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, இதற்கான விளக்கம் அவர் எல்லாவித கெடுதிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவார். யாராவது சூறா ஓதுற மாதிரி கண்டார். அடுத்தது இந்த சூறாவினுடைய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், படைப்பினங்களுடைய தீங்கில் இருந்தும் பொறாமைக்காரருடைய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெற இந்த சூறாவை தினமும் ஓதணும். அடுத்தது, யாருக்கு ரிசுக்கினுடைய நெருக்கடி இருக்கோ, இரண நெருக்கடி, உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் எல்லாமே ரிசுக்கு தான். ரிசுக்கு நெருக்கடி உள்ளவர்கள் தினமும் இந்த சூறாவை ஓதக்கூடிய வலிமை கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ் அவங்களுக்கு இரண நெருக்கடி விட்டு பாதுகாப்பு கொடுக்கும். செல்வத்தில் பர்க்கத், நல்ல 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை கொண்டு நல்லா பறக்க செய்யும். அதனால் பெண்களையும் சரி இந்த சூறா ஓத சொல்லுங்க, நீங்களும் தொழுகையில் ஓதுங்க. அதிகமாக ஓதுறதின் காரணமாக நமக்கு ரிசுக்குடைய நெருக்கடி விட்டு பாதுகாக்க முடியும். மகரிபினுடைய பின் சுன்னத்தில், மகரிபுடைய பின் சுன்னத்தில் முதல் ரக்காயத்தில் குல் அவுது பிரபில் ஃபலக்கும், ரெண்டாவது ரக்காயத்தில் குல் அவுது பிரபின் நாஸ் ஓதுவது ஈமானை பலப்படுத்தும், ஈமானை பலப்படுத்தும். அதே போல் இரவு நேரங்களில் தூங்கும் பொழுதும் இந்த மூன்று சூறாக்கள் ஓதிட்டு தூங்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு நம்ம கண் திருஷ்டி கண் திருஷ்டிங்கிறோம் பொதுவாக, ஆனால் அதுக்கு ஏற்பட்டதுக்கு உண்டான அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், நல்லா இருந்த நம்ம திடீர்னு சோர்வாயிடும், உடல் பலகீனமாகும், உடம்பு போட்டு முறிக்கும். நல்லா தொழுதுகிட்டு அமல் செஞ்சுருந்தாங்க என்னமோ ஒரு மாதிரி செய்யணும் நம்மளை. இந்த உணர்வுகள் நமக்குள்ளே ஏற்பட்டால் இது கண்ணடிப்பட்டதற்கு உண்டான அடையாளம் என்பதாக உலமாக்கள் சொல்கிறாங்க. அப்போ உடனே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இந்த அமல் செய்யுங்க. அதனால் உலமாக்கள் சொல்கிறாங்க, ஃபஜ்ருக்கும் மகரிபுக்கு பிறகு, ஃபஜ்ரு மகரிபுக்கு பிறகு 3 தடவை குல் ஹுவல்லாஹு சூரா, குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ் வளமையாக ஓதுது. லுஹரு, அசரு, இஷா இந்த தொழுகைக்கு பிறகு இந்த 3 சூறாவையும் ஒரு தடவை ஓதணும். ஃபஜ்ருக்கு பிறகும் மகரிபுக்கு பிறகும் ஒன்று ஒன்றையா 3 தடவை ஓதுறது. லுஹரு, அசரு, இஷாவுக்கு பிறகு இந்த சூறாக்களை ஒரு தடவை ஓதணும். அதே போல் ஃபஜ்ருக்கு வரும்பொழுது ஒரு பயம் உணர்வு ஏற்படுதுன்னு சொன்னால், பயமாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சூறாவை ஓதிக்கிட்டே வரணும். வரும்பொழுது நாவல அப்படியே ஓதிக்கிட்டே வரணும்.
அடுத்ததாக சின்ன பிள்ளைகளை இரவு நேரங்களில், அதாவது குறிப்பாக மகரிபுக்கு முன்னால் வெளியில் அனுப்பவே கூடாது. சிறு பிள்ளைகளை மகரிபுக்கு முன்னாடி வெளியில் அனுப்பக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி வெளியில் அனுப்புறதுனால பெரிய ஆபத்து ஏற்படும். வயசுக்கு வராத அந்த குறிப்பாக ஒரு அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு அல்லாஹ் சில விஷயங்களை கண்ணு ஜின்களை பார்க்கக்கூடிய சக்தி அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கான். எங்களுடைய உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, மகரிபுடைய சற்று ஒரு 5 நிமிடத்துக்கு முன் வரையிலும் வீட்டை வந்து தாளிட்டு தான் வச்சுருக்கணும். மகரிப் வாங்க சத்தம் கேட்டோன்னே தான் தாப்பால திறக்கணுமே. அது வரைக்கும் அந்த 5 நிமிஷம் சாத்தி வச்சுருக்கேன். அதனால தான் நம்ம பள்ளியில் கூட பிள்ளைகளை மகரிபுக்கு 10 நிமிஷம் முன்னாடியே வர சொல்கிறோம். வாங்க 6:30ன்னு சொன்னால் 6:20க்குலாம் இங்கே இருக்குன்னு சொல்கிறோம். எதுக்கு இதை சொல்கிறோன்னா இதுக்கு தான். அவங்கள வர வச்சு உட்கார வச்சு அப்படிலாம் இல்லை, இந்த 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துடுறது இருக்கே, அதான் பாதுகாப்பு. அந்த மகரிபுக்கு அந்த நேரத்தில் வந்து தெருவில் அலையிறது, அங்கே இங்கே ஓடுறது, அப்போ தான் பைக் எடுக்கிறது, இந்த வேலையை வச்சுக்க கூடாது. அதனால தான் மகரிபு தொழுகைக்கு முன்னாடியே பள்ளிக்கு வந்துடுறது. வாங்க சொல்லும் போது கிளம்பிட்டு வரக்கூடாது. இதெல்லாம் நம்மள்கிட்ட உள்ள பலவீனம். அப்புறம் உடம்பு சரியில்லைங்கிறது, அப்புறம் அல்லாவை திட்டுறது, எனக்கு மட்டும் அல்லாஹ் சோதனை கொடுக்குறாங்கிறது. சில விஷயம் இருக்குது ஆன்மீகம், சில விஷயம் இருக்குது துன்யா. துனியா வந்து சாதாரணமானது, ஆன்மீக பலம் தான் பெருசு. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மகரிபுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைகளை தெருவில் விளையாட விடக்கூடாது. அதேமாதிரி அசர் பள்ளி நாங்கள் வைக்கணும்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைங்க தான் மேக்சிமம், ஒரு 4 வயசு 5 வயசு பிள்ளைங்க தான். அவங்கள காமனத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு அனுப்பிடுறது. அதுக்கப்புறம் நம்ம தெருவில் நின்னானோ வீட்டுக்கு போகிறானோ, ஆனால் மேக்சிமம் நாங்கள் சொல்லிடுறது வீட்டுக்கு போயிடணும். எதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால் இதோட ஹதீஸுகள்லாம் நம்ம விளங்கணும். பிள்ளைகளுக்கு எடுத்து, பெண்களுக்கு குறிப்பாக எடுத்து சொல்லணும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்கள் சகோதரர்களே, அதனால் இது போன்ற எல்லா விதமான தீங்குகள் ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு பெற பேணுதலாக இன்ஷா அல்லாஹ் இந்த 2 சூறாக்களையும் ஓதிக்கொண்டே வாருங்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லா விதமான கெடுதிகள் ஆபத்துகளை விட்டும் மனக்கவலையிலிருந்தும் முழு பாதுகாப்பை எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உறவினர்கள், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வானம், பூமிகள், மலைகள், குன்றுகள், மனிதர்கள், ஜின்கள், ஷயாத்தீன்கள், நஃப்சுகளுடைய ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. மன இச்சையிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இஷ்டத்திற்கு நாங்கள் மனம் போக்கிற்கு வாழ்வதை விட்டும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், எல்லாவித ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக. திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், விபத்துக்குள் சிக்கி நாங்கள் அதிலே மரணிப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உனக்கு பிடிக்காத நிலையிலே, ஈமான் இல்லாத நிலையிலே மரணிப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குர்ஆன் ஓதிய, திக்ர் செய்த, தொழுத நிலையிலே எங்களுக்கு மரணத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக. உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. நல் அமல்கள் யா அல்லாஹ் இஹ்லாஸோடு குறைவாக செய்தாலும் இஸ்திகாமத்தோடு நிரந்தரமாக செய்ய தௌஃபீக் செய்வாயாக. எல்லோரும் மீதும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக ஆக்கிடுவாயாக. பொறாமையிலிருந்து, குரோதத்திலிருந்து, வஞ்சகத்திலிருந்து, கெட்ட எண்ணங்களிலிருந்து எங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திடுவாயாக. எங்களுடைய சகோதரர்கள் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நிஅமத்துகளை நீ தந்திருக்கிறாயோ அதை பார்த்து நாங்கள் பொறாமைப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. அனைவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த அந்த சிந்தனையை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எதையெல்லாம் தஃசீராக உன்னுடைய திருவசனத்தின் விளக்கமாக படிக்கிறோமோ அதை இன்பத்தோடு கேட்டது மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையில் அமல்கள் செய்ய நீ தௌஃபீக் செய்வாயாக. இந்த துவாவை கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل. எல்லாரும் டீ குடிச்சிருப்பாங்க.